கவிச்சக்கரவர்த்திகம்பர் அருளிய இலக்குமிஅந்தாதி. சீரோங்கு செந்தமிழால் தேவி இலக்குமிதன் பாரோங்கும் அந்தாதி பாடவே பேரோங்கும் சாரதி காயத்ரி பதந்தந்தளிக்கும் தாயெங்கள் பாரதி காயத்ரி பதம் பற்று வரோதய மாதவவன் கமலாலய மங்கைபுரம் பரோதய பாத பங்கேருகத்தாள் பண்டை பாண்டரங்கன் சிரோதய பாதகங் கைத்தேவ தேவன்றீரு மறுவன் உரோதய மாத பயந்தரு நன்கட்குதயஞ்செய்தே. உதயஞ்செய்வாளவள் சீரடித் தாமரை ஓதி என்றும் இதயஞ்செய்வார் தமக்கே அளிப்பாள் வரமிக்கு விற்பும் குதயஞ்செய்வான் தனை ஈன்றருள் வணங்கொடும் வினைகள் சிதையஞ்செய்வாள் விழியாள் எமக்கே தரும் செல்வங்களே. செல்வாளி நற்றடங்கண்ணி செந்தாமரை செங்கை மங்கை வில்வாளி கல்கதையாளி சங்கேந்திய விண்ணவன் தோள் புல்வாளி லக்குமியற் பெற்ற தாயவள் பூத்த பைம்போர் பல்வாளிதழ் கமலாலயம் வாழ்வருள் பார்க்கடலே. பார்க்கடல் கோடரம் வெண்பிறை நீனீ நீனிதிபைம் பொன்முடி போர்க்கடற் கேசரி வீர பராக்கிரமம் போதகந்தன் கார்க்கடற்கேடகே கார்க்கடற்கே கடாட்சமும் மோட்சமும் காதலடி யார்கடற்கே அருள் வாழ வாழலர் மங்கை அருள் பரிசே. அருட்பார்க்கடல் பெரு காரமு தாம வனனுன்னு பரம் பொருட்பார் கடற்சிந்தை உள்ளெழுந்து தூ தூ தூரிப்புரி தவத்தோ தவத்தோடு இருப்பார் கடற்றிருப்பேரின்ப வான்பதமீந்தருள்வாள் திருப்பார் கடற்குலவதாரஞ் செய்த செழுஞ்செல்வியே. செல்விதன் பேரருள் கூர்ந்ததன்றோ முன் சிருட்டியெல்லாம் நல்விதி செய்து முயிர்க்கு முயிராய் தெய்வ நாயகனும் பல்விதமாயிருந்த தேகரந்தெங்கும் பரந்தளி பர பரந்தளித்தும் சொல்வித மாயரென்றான்றுடைத்திட்டு தொழப்பெற்றதே. பெற்றனர் மாயர் திருப்பார் கடற்பள்ளி பிஞ்சநகர் உற்றனர் மாவெள்ளி வேதண்டஞ்சத்திய லோகமுற்றார் பெற்றனர் இந்தினர் பொ வெற்றனர் இந்திரர் பொன்னுலகாண்டனர் விண்ணவர் மேல் நிற்றனர் நின் கருணை பெற்றே நன்னிதி அணங்கே.
நிதிபதி ஈசன் சுரேசன் செந்தியம் நீ நிருதி நதிபதி நாதன் சதாகதி தானுமென் நாளும் இவர் அதிபதியாக வெண்டிக் கடைந்தார் நின்னருள் பெறலால் உதிபதி நாறு கலாமதி மாமுகந்தொண்டிருவே. திருவே நின் நாயகர் பாணில மாதும் ஜீவனிடத்தும் பொறுவேன் நெடுங்கணுமை ஆளுடன் பொங்கு கங்கையும் மீர் இருவேத நாவில் வாணியுந்தாம் வந்திவர் கணின்பால் வருவே எங்கட் கடாட்சமன்றோ பெற்று வாழ்வதுவே. வாழ்வத நாளிற் புலோமசை யான்முதன் மாதர் நின்றாள் தாழ்வத நாள் நல ஓ பெரும் போகந்துய் பார்வனத்தார் விழ்வத நாற்புயப் பொன்மலை தோய்ந்தெழு மீன்விழித்தேன் சூழ்வத நாம் புயஞ்செஞ்சுடரே செய்ய சுந்தரமே. சுந்தரமேவு முப்பத்து முக்கோடி சுராதிபரன் ரந்தரமேயவர் யாவரும் ஏத்த நல்லச்சுதன் பூங் கொந்துரமே விருந்தின்னருள் கூறுங்குலக்கொடியே சிந்துரமே பிணை மானே சிவந்த செழுஞ்சுடரே. செழுஞ்சுடரே மணி சேர்ப்பார்க்கடலினும் சீதரந்தன் கொழுஞ்சுடரேறு கவுத்துவ மார்பினும் கோதில் செந்தேன் விழுஞ்சுடரே ம விரைந்த விரைத்தாமரையினும் என்னுள்ளத்தும் எழுஞ்சுடரே திருவையண்ட கோலங்கள் ஈன்றவளே. கவிச்சக்கரவர்த்திகம்பர்.